ஸ்ரீ சாய் சங்கரா கோவில் நகரம் காஞ்சிபுரம் அருகில் ஏனாத்தூரில் விவசாய பண்ணை தோட்டம் விற்பனைக்கு. தொடர்புக்கு 9090656533.
பிஜேபி அதிமுக ஆட்சி வந்து அமையணும். மக்கள் ஆதரவு அதிகமாக இருக்குது. ஏன்னா திமுக மேலே ரொம்ப அதிருப்தியில் இருக்காங்க. சேனலை திறந்தாவே, டிவியை திறந்தா கொலை கொள்ளைகள், நிறைய கொலை கொள்ளைகள், முக்கியமான விஐபியில் அதிகமாக சாகுறாங்க. நேற்று கூட வந்து ஒரு போலீஸ்காரர் வந்து மதுரையில் வந்து கல்லை தூக்கி போட்டு கொன்றுருக்காங்க. அதனால மக்கள் ஆதரவு அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் ரொம்ப பெருகிக்கிட்டு இருக்கு.
பிஜேபியும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்து இந்த தமிழ்நாட்டில் மறுபடியும் அவங்க ஆட்சி செய்கிறது தான் இந்த நடைமுறைக்கு நல்லதாக இருக்கும். இந்த இது போன்ற விஷயங்கள்ல இவங்க ஒன்று சேர்றது தான் பலமான கூட்டணியாக இருக்குன்றது எங்களுடைய கருத்து.
மக்கள் மத்தியில ஆதரவு கிடைக்குமா? அந்த
நிறைய இருக்கும், 100க்கு 100 கிடைக்கும்.
எப்படி சொல்றீங்க?
எப்படின்றதுனா வேற சூழ்நிலைகள் வேற அடுத்த ஆளுகள் கிடையாது, எல்லாமே தனிச்சு தனிச்சு தான் இருக்காங்க. இப்போ டிஎம்கே பலமான ஒரு கூட்டணியில் இருக்கு, இவங்க மத்திய சர்க்கார்ல வேற இருக்காங்க. ஏற்கனவே இவங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட்டணியில தான் இருந்தவங்க. அப்போ ஒரு முறை வெல்ல முடியலனாலும் இந்த முறையில வந்து அதிமுகவில் பிரிஞ்சு கிடக்கிற சசிகலாவோ டிடி தினகரனோ ஓபிஎஸ்ஓ இவர்கள் எல்லாம் சேர்ந்து இருந்தால்தான் தமிழ்நாட்டிற்கு ஒரு மாற்றங்கள் ஏற்படும்.
பிஜேபியும் அதிமுக கூட்டணி வச்சா வெற்றி உண்டு, மக்களுக்கு நல்லமே செய்வாங்க, நல்லது நடக்கும்.
எல்லாரும் ஆதரவு இருக்குமா? எல்லாருமே
எல்லா ஆதரவும் இருக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எப்படி சொல்றீங்க?
இப்போ உள்ள ஆட்சிக்கு அப்போ நடக்கிறதுக்கும் பார்த்தா கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது.
அதனால
இப்போ உள்ள மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். என்ன பொருளாதாரம் இல்லை, இருங்க அந்த ஆஸ்பத்திரியை கொண்டு போயிட்டாங்க, பஸ் ஸ்டாண்டை கொண்டு போகிறாங்க. எங்களுக்கு பொருளாதாரம் எதுவும் கிடையாது. அதனால் இனி வரதாச்சும் நல்ல ஆட்சி நடக்கும்னு நினைக்கி நம்பிக்கையோடு சொல்கிறோம்.
பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி இருந்தால் நல்லா தாங்க சார் இருக்கும், நல்லா வரவேற்பு இருக்கும். ஏன்னா ரெண்டுமே பெரிய கட்சி, மாநிலத்துலேயும் மத்திய அரசுலேயும் ஆண்டா ரெண்டும் சேர்ந்தா சலுகைகள் நல்லா கிடைக்கும். இது ரெண்டும் சேர்ந்தாதான் இன்றைக்கி திமுக விழுக்க முடியும். திமுக விழுக்கிறதுக்காண்டி ரெண்டும் சேர்ந்தா மக்கள் மனசு நல்லா தான் சார் இருக்கும்.
மக்கள் மத்தியில இவங்க ரெண்டு பேருக்கு செல்வாக்கு எப்படி இருக்கு? ஆதரவு
செல்வாக்கெலாம் நல்லா தான் சார் இருக்குது. இது ரெண்டுமே வந்து நல்ல ஒரு வரவேற்கக்கூடிய கட்சி. ஏடிஎம்கே வந்து எந்த ஒரு ஜாதியும் மதத்துக்கும் முக்கியத்துவம் இல்லை, அது பொதுவான ஒரு கட்சி, நல்ல கட்சி. பிஜேபியும் அதே மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் மதவாத கட்சின்னு சொல்கிறாங்க, ஆனால் மதவாதம்லாம் பார்க்குறத எல்லா மக்களுக்கும் நல்லா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால் ரெண்டும் சேர்ந்தா இன்னும் நல்லா வெற்றியாக தான் இருக்கும். திமுக வெளுத்துறதுக்கு இந்த மாதிரி எல்லா கூட்டணியும் சேர்ந்தா தான் நல்லாயிருக்கும்.
பிஜேபியோட வந்து அதிமுக வந்து சேர்றது வந்து மக்கள் வந்து எல்லாமே விரும்பினது தான். இவங்களா தான் தள்ளி தள்ளி போனதே ஒழிஞ்சு இப்போ கொண்டு போய் எடப்பாடி சேர்ந்தது மக்கள் மனசில் ரொம்ப வரவேற்பு பெற்றிருக்கு. அதே போல் இதை இன்னும் முன்னாடியே செஞ்சிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். எம்பி எலெக்ஷன்லேயே சேர்ந்துருந்தா ஒரு ஏடிஎம்கேக்கு ஒரு 15 சீட்டு 20 சீட்டு கிடச்சிருக்கும். அதே போல் திமுகவை அழிச்சே ஆகணும்னா, இல்லைன்னா திமுக நாட்டே அழிச்சு தமிழ்நாட்டையே சூறையாடிட்டு போயிடுவாங்க. இப்போ டாஸ்மார்க் ஊழல் பார்த்தீங்களா இல்லை, ஏகப்பட்ட இது. அதனால் வீட்டு வரி, கோயில் வரி, கோயில் வரிலாம் வந்து கோயில் வீடு வந்து வீட்டு வாடகைக்கு இருக்கிறதுக்கு சமமாகி போச்சு. அந்த அளவுக்கு கொள்ளையடிச்சிச்சு. மக்கள் மனசுல மக்களே வந்து திமுக ஆட்சியை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால ஏடிஎம்கே கூட பிஜேபி சேர்ந்தது மிகப்பெரிய பலம். இந்த திமுக வீழ்த்தணும்னா இந்த பெல்ட்டால தான் ஜெயிக்க முடியும். அது மக்கள் மனசுல பெரிய வரவேற்பா இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு தொண்டனுங்க மத்தியிலையும் பெரிய எழுச்சி ஆயிடுச்சு. மோதலும் கீதலுமா இருந்தது. இப்போ பிஜேபி கட்சிக்காரங்களும் சரி, ஏடிஎம்கே கட்சிக்காரங்களும் சரி, அவ்வளோ எழுச்சி ஆயிட்டாங்க, உற்சாகமாயிட்டாங்க. அநேகமாக அடுத்த ஆட்சி இந்த பாரதிய ஜனதா கூட்டணியோட சேர்ற சிஎம் வந்து எடப்பாடி முதலமைச்சர் தான் கன்ஃபார்மாக. அதே மாதிரி திமுக உள்ள கூட்டணியிலேருந்து பிரியறதுக்கு வாய்ப்பு அதிகம். இது மக்கள் மனசுல அவங்க கட்சிக்காரங்களே பேசிக்கிறாங்க, இதுக்கு மேலே அங்கே இருந்தால் நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி. அதனால் இந்த கூட்டணியில் இன்னும் வலுவாக கூட்டணி சேருவாங்கன்றதை எதிர்பார்க்குறோம். தமாக, அதே மாதிரி இது பாமக, அதே போல் சீமானும் சேர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் மக்கள் மனசில் இது எல்லாமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி வலுவான கூட்டணி தான்.
வந்து பிஜேபியும் அதிமுக கூட்டணி வைக்கிறது நல்ல இதுதான், நல்ல பேச்சு, நல்ல இது கிடைக்கும், ஆதரவு முழுக்க முழுக்க கிடைக்கும். ரெண்டாவது, இந்த ஏடிஎம்கேல வந்து கட்சி உடஞ்சி இருக்கிறத கொஞ்சம் சேர்த்து வச்சாங்கன்னா மெஜாரிட்டி தான், இது மாற்று கருத்தே கிடையாது. அதை நீங்கள் எப்படியாவது உங்கள் பெரிய தலையை பார்த்து ஏதாவது வச்சு முடிக்கணும் அவங்க. ஒன்று, மக்கள் மத்தியில் ஆதரவுன்றது எல்லாருமே தெரியும். இந்த ஆட்சியை பற்றி இப்படி நடக்குது என்னன்னு எல்லாமே தெரியும், சின்ன பிள்ளை வரைக்கும் தெரியும். இது இந்த ஒரு ஆட்சி எப்படி நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அது தெரிஞ்சுக்கிட்டே இவங்க வந்து மாற்றி அமைச்சோன்னா அது நடக்காது. ஆனால் இந்த கூட்டணி பலமான கூட்டணி, நல்ல கூட்டணி, சூப்பராக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது.
மக்கள் மத்தியில் ரெண்டு கூட்டாளி ஒன்று சேர்ந்தா மக்களுக்கு நல்லது செய்வாங்க, ஆதரிப்பாங்க, விலைவாசி கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நம்பிக்கையில் ஒன்று சேர்ந்தா எல்லாரும் ஓட்டு போடுறதுக்கு நல்லது தான்.
மக்கள் மத்தியில ஆதரவு இருக்குமா? எல்லாரும் ஓட்டு போடுவாங்களா இந்த ரெண்டு கட்சிக்கும்?
ரெண்டு கட்சிக்கும் போடுவாங்க. மக்கள் மத்தியில் ஆதரவு நிச்சயம் கிடைக்கும்.
எப்படி போடுவாங்கன்னு இருக்காரு
இப்போ விலைவாசி எல்லாமே ஏறி போயிருக்குண்ணா. அதனால் வந்து அவங்க ரெண்டு கட்சியும் ஒன்று சேர்ந்தாக்கா ஒன்று விலைவாசி கம்மி பண்ணி மக்களுக்கு ஆதரவு செய்வாங்கன்னு நம்பிக்கையில் தான் நாங்கள் சொல்கிறோம்.
பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சால் நல்லாயிருக்கும். அவங்க கூட விஜயும் சேர்ந்து அமையணும். இப்போ இருக்கிற திமுக கட்சி இருக்கக்கூடாது.
வணக்கம், போச்சம்பள்ளிலேருந்து பேசுகிறேன், ஜலபதினு சொல்லிட்டு. அதிமுக பொதுச் செயலாளர் வந்து எடப்பாடி ஐயா வந்து 3 நாளைக்கு முன்னே அமித்ஷாவை போய் பார்த்துக்கிறாரு. அப்புறம் நேற்று வந்து அண்ணாமலை போய்க்கிறாரு. ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சு ஒருங்கிணைந்து அழகான செயல்பாடு பண்ணால் நம்ம வின் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு. திமுக ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நடுத்தர மக்களுக்கெல்லாம் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. நிறைய சலுகை இருந்தது, எல்லாத்தையும் அவங்கெல்லாம் தூக்கி போட்டு இவங்க ஆட்சியில் வந்து என்ன என்ன கொலை கொள்ளை எல்லாம் நடந்துனுக்குது. அதனால் நம்ம வந்து சிறப்பாக இன்னும் கூட்டணி அமைச்சு நம்ம திமுகவை வீழ்த்தணும், அதுதான் நம்மளுடைய கொள்கை. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாம் நலத்திட்ட உதவிங்கெல்லாம் நல்ல அம்மாலாம் நிறைய பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி எடப்பாடி ஐயாவும் பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் நம்மளாம் ஒன்று சேர்ந்து செயல்பட்டு இதை நம்ம வந்து செயல்பட்டு நம்ம வந்து.
இப்போ ஏடிஎம்கே எல்லாம் தனி பிளவாக இருக்குது, 3 பிரிவாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்றிணைஞ்சு நம்ம சேர்ந்து இந்த திமுக ஆட்சியை வந்து நம்ம வீழ்த்தணும். அதுதான் நம்மளுடைய கொள்கை. நம்ம மறுபடியும் மீண்டும் பாஜக கூட ஆட்சி அமைச்சு நம்ம மீண்டும் வருகின்ற 2026இல் நம்ம தான் ஆட்சி அமைக்கணும். இந்த ஆட்சியினுடைய நிலைமை வந்து இது இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் நம்ம சீரழிக்கணும். மறுபடியும் நம்ம ஆட்சி வந்தால் தான் நல்லாட்சி வரும். அதனால் மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து இதெல்லாம் நம்ம அதிமுக வர்ற மாதிரி நம்ம செயல்பாடு பண்ணணும். திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அம்மா நலத்திட்ட உதவியெல்லாம் நிறைய இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்வர் மருத்துவமனை ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்புங்க. அம்மா மருத்துவமனையிலலாம் பயங்கரமாக 20% கொடுத்து இது பண்ணாங்க. இப்போ அதெல்லாம் செயல்பாடு இல்லாமல் பண்ணிட்டாங்க. இந்த ஆப்பில் இந்த ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பாதுகாப்பே கிடையாதுங்க. கொலை கொள்ளை, பெண்கள் பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை நிறைய நடக்குது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா 2 வயசு குழந்தைய வந்து ஒருத்தன் பாலியல் துன்புறுத்தினுங்கிறான். அதெல்லாம் ரொம்ப சிரமங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மக்களுக்கு உங்களுக்கே தெரியும். பார்த்துட்டு நம்ம அதிமுக ஆட்சி 2026இல் நம்ம நல்லாட்சியோட அமைக்கணும். இதுதான் நம்மளுடைய கோரிக்கைங்க.
இங்கே நடந்து கொண்டிருக்கிற திமுக ஆட்சியிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, மது கலாச்சாரம், போதை கலாச்சாரம் ஆகிய நிகழ்வுகளால் சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. இந்த சீரழிவுகளை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு வலுவான நிர்வாக திறமையுள்ள மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு ஆட்சி தமிழகத்திலே நடைபெற வேண்டும். அந்த மாதிரி ஒரு ஆட்சியை அமைப்பதற்காக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே நேற்று 2 தினங்களுக்கு முன்பாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை டெல்லியிலே சந்தித்து தமிழ்நாட்டின் ஆட்சி நிலவரங்கள் குறித்து விவாதித்ததாக பத்திரிகை செய்தி. இந்நிலையிலே இன்று, அதாவது நேற்று பாஜகவின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் டெல்லி சென்றிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது பத்திரிகை செய்திகளிலே. ஆக இரண்டு தலைவர்களும் சென்றிருக்கின்ற நிலையிலே அதிமுகவும் பாஜகவும் தமிழகத்திலே ஒருங்கிணைந்த அதிமுகவாக, அதாவது ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அம்மையார் ஆகியோர் ஒன்றிணைந்த அதிமுகவாக என்டிஏ உடன் கூட்டணி அமைத்து, அதாவது பிஜேபியுடன் தமிழகத்திலே கூட்டணி அமைத்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கிலே ஓரணியாக திரண்டு செயல்படும் பொழுது தமிழகத்திலே ஒரு நல்லாட்சி வருங்காலத்திலே, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலிலே அமைக்க முடியும் என்று பொதுமக்களிடையே ஒரு கருத்து நிலவுகிறது. ஏனென்று சொன்னால் விவசாயிகள் பரிதவிக்கிறார்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மது கலாச்சாரம், போதை கலாச்சாரம் தலைவிரி தாடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று சொன்னால் ஒருங்கிணைந்த அதிமுக மற்றும் பிஜேபி மற்ற ஆதரவு நிலை கட்சிகள் அனைத்தும் ஒன்று திரண்டு ஓரணியில் திரண்டு திமுக என்கிற கட்சியை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்திலே செயல்பட்டால் வருங்காலத்திலே மக்களுக்கு நன்றாக அமையும் என்று பொதுமக்களிடையே கருத்து நிலவுகிறது.
பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி அமைஞ்சா அது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. இவ்வளவு நாள் வந்து அமையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் அமையும் போல இருக்கு. அமைஞ்சா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும்னு தோணுது. ஏன்னா தமிழ்நாட்டுல ஒரு வலுவான ஒரு இது கூட்டணி வேணும். அப்பதான் வந்து ஜனநாயகம் நல்லா இருக்கும்னு தோணுது. ஸோ அமைஞ்சா நல்லா இருக்கும்.
பாஜகவுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்தால் தனது பதவியே ராஜினாமா செய்வேன், இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அண்ணாமலை. எந்த ஒரு காலத்திலையும் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க ஜெயலலிதா அம்மா. இப்ப எடப்பாடி அவர்கள் இடையில வந்து பேசும்போது பாஜகவோடு என்னைக்குமே கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு திடீர்னு வந்து பாஜகவுக்கும் நம்ம எடப்பாடி அதிமுகவும் ஒண்ணு சேர்ந்து இன்னைக்கு வந்து கூட்டணி அமைக்கிறாங்கன்னு சொல்றது வந்து இது வந்து ஒரு மக்கள், தமிழக மக்கள் வந்து நகைப்புக்குரிய ஒரு விஷயமா தான் பார்ப்பாங்க. இதனால வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி இவர்களுக்கு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்றது வந்து ஆணவத்தின் உச்சம். புது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய கல்விக்கான நிதியை தரமாட்டேன்னு சொல்லிட்டு எதிர்த்த பாஜக இன்னைக்கு பாஜகவோடு அதிமுக போயிட்டு இன்னைக்கு ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி அமைக்கிறதுன்றது வந்து ஜெயிக்காத கூட்டணி, அது மக்கள் மத்தியில எடுபடாது.
அவங்கவுங்க தொழிலை அவங்க பாக்குறாங்க ஐயா. கட்சின்றது வந்து அது வந்து வியாபாரமாயிடுது. அது வந்து இப்படி வச்சாலும் அப்படி வச்சாலும் அவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அன்னைக்கு ஓட்டுக்கு தகுந்த மாதிரி மாறிடுவாங்க.
இப்போ வந்து எடப்பாடி இபிஎஸ் வந்து அமித்ஷா பார்த்து இருக்காங்க, கூட்டணி உறுதி அந்த மாதிரி பேசிருக்காங்க. அது உங்களோட கருத்து?
அமித்ஷா பார்த்து வந்தாலும் ஓபிஎஸ் ஏடிஎம்கே அதிமுகனா ஒத்துமையா இருந்தாதான் வின் பண்ண முடியும். ஆப்போசிட்ல பகுதி பகுதியா இருந்தானா ஓட்டு சிதறும்.
கூட்டணி வேண்டாம்.
கூட்டணி இல்ல, கூட்டணி இருக்கணும். ஆனா கூட்டணி சிதறாம இருக்கணும். ஏடி அதிமுக.
நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் அரசியல் கட்சிகளுடைய அணி சேர்க்கை என்பது அவ்வப்போது மாறும். அரசியல் முடிவுகளும் கூட்டணி முடிவுகளும் தொடர்ச்சியாக தமிழக அரசியலிலும் சரி இந்திய அரசியலும் மாறி இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒரு காலத்திலே காங்கிரஸை கடுமையாக எதிர்த்தார்கள் சுதந்திரத்துக்கு பின்னாலே. ஆனால் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் காங்கிரஸோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அதே போல் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு சனாதானம் பாசிசம் என்று சொல்லக்கூடிய திமுக ஒரு காலத்தில் 98 வாஜ்பாய் அரசுக்கு, பாரதிய ஜனதா அரசுக்கு, தேசிய ஜனநாயக முன்னணி அரசுக்கு ஆதரவளித்தார்கள். அதே நிலைதான் இன்றைக்கு அண்ணா திமுகவுக்கு வந்திருக்கிறது. அண்ணா திமுக பாரதிய ஜனதாவோடு அது வந்து தீண்டத்தகாத கட்சி கிடையாது. அரசியல் முடிவு, தேர்தல் கூட்டணி என்பது வேறு, தேர்தல் கூட்டணியிலே உடன்பாடு காண்பது என்பது வேறு. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் பல்வேறு கொள்கையிலே மாற்றம் இருக்கிறது. ஆனால் தேர்தல் அணி சேர்க்கை என்று வருகிற போது பார்கென் பண்ணுவது, சீட்டு பார்கென், இடங்களை குறித்துக் கொள்வது, எதிரியை களத்திலே வீழ்த்துவது என்பதுதான் அரசியல். இந்திய நாடாளுமன்ற ஜனநாயகம் இது ஓட்டுக்கான தேர்தல் முறை, வேட்டுக்கான தேர்தல் முறை இல்ல. ஆகவே அதிமுக பிஜேபி கூட்டணி என்பது அவர்கள் விரும்பி அந்த கட்சி எடுக்கின்ற முடிவு. அது மக்கள் வந்து எடுத்தாங்கன்னு சொன்னா அது ஏற்றுக்குவாங்க, ஏற்றுக்காத போவாங்க, அது வேற விஷயம். இந்திய நாடாளுமன்ற ஜனநாயகத்துல எந்த கட்சிகளும் ஒவ்வொரு அரசியல் அணி சேர்க்கையில இல்ல, எல்லா அணி சேர்க்கையும் மாறி மாறி தான் இருக்குது. ஆகவே இது ஒண்ணும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்ல, அது ஒண்ணும் தீண்டத்தகாத கட்சியும் இல்லை.
அதிமுக பாஜக கூட்டணி ஆல்மோஸ்ட் வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து இறுதியாகிவிட்டது என்றே சொல்ல வேண்டும். அவர்கள் கூட்டணி வந்து இறுதியாகிவிட்டது. அந்த அடிப்படையில் தான் அமித்ஷாவை சென்று சந்தித்து திரும்பியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் அதிமுகவோ வந்து பிஜேபியோடு கூட்டணியே இல்லை என்று கடந்த காலங்களில் பேசிட்டு இருந்தாங்க. அதனால்தான் நாங்கள் முற்றிலுமாக தோல்வி அடைந்தோம் என்றெல்லாம் அதிமுகவுடைய அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் குறிப்பிடும் போது, என் தொகுதியில நான் வந்து தோத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஒட்டுமொத்தமா சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு எல்லாமே எனக்கு போயிடுச்சு, அதனால்தான் நாங்கள் தோல்வியே அடைந்தோம், அதனால இனி வந்து பாஜகவோடு கூட்டணியே இல்லை அப்படின்ற கருத்தை அறிவித்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அதிமுக அமித்ஷா சந்திப்பின் பிறகு அதிமுக கூட்டணி உறுதியாகிவிட்டது என்றுதான் பொருள். இது அதிமுகவுக்கு எப்படி இருக்கும், பாஜகவுக்கு எப்படி இருக்கும் என்று நம்ம அதை பார்த்தோமே என்றால், பாஜகவிற்கு இதுதான் பலம். ஏனென்றால் அவர்களால் தனியாக நின்றால் தமிழகத்திலே ஓட்டு வாங்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. கடந்த தேர்தலில் அதை அவங்க பார்த்தும் விட்டார்கள். ஆகவே அவர்கள் யார் மீதாவது ஒரு சவாரி செய்ய வேண்டும். அதற்காக அதிமுகவை இன்றைக்கு அடிபணிய வைத்திருக்கிறார்கள். நம்ம பொதுவா பத்திரிகை செய்தியெல்லாம் பார்க்கும்போது எடப்பாடி அவர்களை வந்து ஒரு மிரட்டித்தான் வரவழைத்திருக்கிறார்கள், இவர்கள் சென்று சந்திக்கவில்லை, அமித்ஷா வரவழைத்துதான் இவர்களை பணிய வைத்திருக்கிறார் என்றுதான் பேச்சு இருக்கிறது. ஆகவே அதிமுக இந்த தேர்தலை பாஜக கூட்டணியோடு தான் சந்திக்கும். அப்படி சந்திக்குமே ஆனால் அவர்களுடைய அந்த வாக்கு வங்கிகள் ஓரளவுக்கு திமுகவுடைய வாக்கு வங்கிகளை ஒன்றாக அதிமுகவுடைய அந்த பிஜேபியுடைய வாக்கு வங்கி உயரும். இது பிஜேபிக்கு தான் நலன் பயக்குமே ஒழிய அதிமுகவுக்கு எந்த விதமான நலனும் பயக்காது. அதிமுகவுடைய வாக்கு வங்கி சிதறத்தான் வாய்ப்பு இருக்கிறது. முன்பு வாங்கிய வாக்குகள் கூட இப்போது அதிமுகவுக்கு வாங்க வாய்ப்பில்லை.
பிஜேபி அது கூட்டணி இருந்தா நல்லா இருக்காது.
உங்களோட கருத்து என்ன?
என்ன சார்? இல்ல, அது கருத்து சொல்ல முடியாது, நல்லா இருக்காது.
எதனால
இல்ல சார், அது திராவிடமே ரெண்டுமே ஒரே மொரலஸ் ஈக்குவல் டு இது ரெண்டு பேரும் இதுதான். அண்ணாமலை சொன்ன மாதிரி பங்காளி தான் அவங்க. That's all. அதாவது இந்த ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கட்டும், இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்க வேண்டியதான், அவ்வளோதான் சார்.
தனியா நிக்கிற மாதிரி இருக்கு.
தனியாக ஓரளவுக்கு எடுக்கலாம் சார்.
மேலேயும் ஆளுங்கட்சி கீழேயும் ஆளுங்கட்சி இருந்தாக்கா அவங்க நிதி நிறைய கொடுப்பாங்க, அப்ப நல்லா இருக்கும். எதுவும் தொந்தரவு இல்லாத இருக்கும்.
கூட்டணி
அதான் பிஜேபி கூட்டணி இருந்தாக்கா தமிழ்நாட்டில் வந்து அது அதிமுக ஜெயிச்சதுன்னா மேலே நிதி நிறைய கொடுப்பாங்க, தொந்தரவு இல்லாத இருக்கும். அவங்க சொல்ற மாதிரி கேட்பாங்க.
கூட்டணி வேணும் இங்க.
இருக்கும். கூட்டணி ஜெயிக்கணும், எதனா செய்யலாம். எப்பயுமே வந்து மேலேயும் கீழேயும் ஒரே ஆட்சி இருக்கணும்.
இது வந்து பார்த்தா ஏடிஎம்கே கூட்டணி பிஜேபி கூட்டணி பத்தி இப்ப பேசினுக்கிறாங்க. எடப்பாடி கூட வந்து அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க கூடாது.
அதில் வந்து பார்த்தா இப்பத்தி சூழ்நிலைக்கு ஏற்றபடி பார்த்தாக்கா பிஜேபியும் ஏடிஎம்கே கூட்டணி வந்தாக்கா தமிழ்நாட்டில் வந்து நிச்சயமாக வந்து இந்த கூட்டணி வந்து ஆட்சி பிடிக்கும்னு என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ போன வாட்டி பார்த்தா எம்பி எலெக்ஷன்ல இப்போ சொல்ல போனாக்கா இப்போ நம்ம பிஜேபியினுடைய ஓட்டும் ஏடிஎம்கே ஓட்டும் சேர்ந்தாக்கா ஒரு 25லேருந்து 30 சீட்டு வந்து தேசிய ஜனதா கூட்டணி வந்து வெற்றி பெற்று இருக்கும்ன்ட்டு என்னுடைய கருத்தாக இருக்குது. அதே போல் இந்த சட்டசபை 2026 சட்டசபை தேர்தலில் பார்த்தாக்கா பிஜேபி ஏடிஎம்கே சேரும்போது நிச்சயமா வந்து ஏடிஎம்கேனுடைய கணிசமான ஒரு 25% ஓட்டம், அப்போ நம்ம பிஜேபியினுடைய ஒரு 11% ஓட்டம் வந்து சேர்ந்துச்சுனாக்கா ஒரு ஃபுல் மெஜாரிட்டியில் ஏற்பட்டு தேசிய ஜனதா கூட்டணியில் வந்து நிச்சயமா வந்து ஏடிஎம்கே பிஜேபியும் பெருவாரியான வித்தியாசத்தில் வெற்றி பெறும்ட்டு என்னுடைய நம்பிக்கை அது. அதே போல வந்து புதுச்சேரியில வந்து ஏடிஎம்கே பிஜேபி என்ஆர் கூட்டணி சப்போஸ் 3 கூட்டணி இணையும் போது மறுபடியும் வந்து நம்ம தேசிய ஜனதா கூட்டணி வந்து புதுச்சேரி அமையுன்ட்டு என்னோட நம்பிக்கையா இருக்குது.
எடப்பாடி பழனிசாமி வந்து அமித்ஷா பார்த்துருக்காங்க, என்ன காரணமா இருக்கும்?
ஆமாம், இல்லை அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்ட் தான்.
இது கூட்டணி எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக கூட்டணி.
இல்லை, இப்போ அவங்க கூட்டணி அமைச்சா தமிழகத்தில் ஆதரவு இருக்குமா?
ஆதரவு அவ்வளோ இருக்காது.
அதிமுக கூட்டணியில் எடப்பாடியும் பிஜேபி அதிமுக கூட்டணி சூரா உறுதி. அதே மாதிரி பிஜேபி கூட்டணி அதிமுகவும் சேர்ந்த கூட்டணி தான் இந்த தடவை வெற்றி ஆக போகுது 2026இல்.
மக்களோட ஆதரவுலாம் எப்படி?
மக்களுடைய ஆதரவு அவங்களுக்கு தான்.
எதனால அப்படி சொல்றீங்க?
இன்றைக்கி இருக்கிற வந்து விலைவாசியும் இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு இது வச்சு பார்க்கும்போது ஏடிஎம்கே பிஜேபி தான்.
எடப்பாடி வந்து அமித்ஷா பார்த்துருக்காங்க, என்ன காரணமா இருக்கும்?
ம் ம். ஆ, ஏன்னா தேர்தல் நெருங்கி வர்ற நேரம். பொதுவாகவே தேர்தல்னால் ஒரு 2 வருஷம் இதுக்கு முன்னாடியே அதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. இது கொஞ்சம் லேட்டு தான். அதனால் இப்போ சமீபமாக வரப்போகிற காலங்கிறது இருப்பதனால தமிழ்நாட்டில் கூட்டணி வேணுங்கிறதுக்கான அதே பேச்சு தான். ஆனால் வெளியில் அதை சொல்ல மாட்டாங்க, சும்மா மரியாதை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ அண்ணாமலை போய் அமித்ஷா பார்க்குறாரு, அது என்ன காரணம்?
ஆ,
திடீர்னு போய் உடனே போய் கிளம்பி பார்க்குறாங்க.
இல்லை, இதனுடைய கூட்டணி கூட இருக்கலாம்ல, கூட்டணி சம்மந்தமாக பேசுகிறதுக்காக இருக்கலாம்.
இப்போ அதிமுகவும் பாஜகவும் இணைஞ்சா தமிழ்நாட்டில் ஆதரவு எப்படி இருக்கும்?
ஆதரவு எப்பவும், ஏன்னா அதிமுகவுக்கு நிறையா ஓட்டு கொஞ்சம் கொஞ்சம், நிறையா இல்லை, ஓரளவுக்கு அங்கங்கே ஓட்டுகள் பிரிகிறதுனால பழைய பலம் இருக்குமாங்கிறத சொல்ல தெரியலை. அதிமுகவுக்கு பிஜேபி ஓரளவுக்கு ஒரு 3% அளவுக்கு வந்திருக்காங்க. அதனால் ரெண்டும் சேர்ந்தாலுமே சீட்டை பிடிக்குமாங்கிறது சொல்ல தெரியாது, நிச்சயமாக வாய்ப்பு இல்லை.
அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழ்நாட்டிற்கு தேவையற்றது, மக்களுக்கு எந்த பயனும் அற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாஜக அதிமுக கூட்டணியை முற்றிலும் நடுத்தர மக்களும் பொதுமக்களும் புறக்கணிக்க உள்ளனர்.
வருகிற 26 சட்டசபை தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை நான் விரும்புகிறேன். அந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். அதுக்கு என்னுடைய ஆதரவு, முழு ஆதரவு. தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு இந்த இரு அணிகளும் ஓட்டு வித்தியாசத்தை பார்த்தால் நடைபெறுகிற திமுக அரசை விட அதிகமாக வாக்குகள் பர்சன்டேஜ் அதிகமாக வர்றதுனால இவங்க இரண்டு பேரும் வருகிற 2026 தேர்தலில் கூட்டணி அமைத்தால் நிச்சயமாக ஆட்சியை பிடிக்கலாம் என்று என்னுடைய கருத்து. என்னுடைய முழு ஆதரவு இதற்குண்டு.
அற்புதமாக சேரலாம், நடைமுறையில் வந்து நல்லா இருக்குங்கிற மாதிரி எங்களுடைய கருத்து. கண்டிப்பாக ஆதரவு இருக்குது. எங்களுடைய ஆதரவு மட்டுமல்ல, பொதுமக்களுடைய ஆதரவு பெரும்பாலும் இருக்குது. இது எல்லாருமே விரும்புகிறாங்க. நடுத்தர மக்கள், ஏழை எளிய மக்கள் எல்லாமே ஏடிஎம்கே ஆட்சி வரணும் தமிழ்நாட்டில், மத்தியில் வந்து பிஜேபி ஆட்சி வரணுங்கிறது மக்களுடைய ஆட்சி ஆசை.
அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்ந்தால் வெற்றி கூட்டணியாக இருக்கும். அப்படியே இருந்தால் ஆட்சி பிடிக்கலாம். எங்கள் ஆதரவு உண்டு.
2026 பாஜக கூட கூட்டணி வச்சா அதிமுக ஜெயிக்க முடியாது. மீதி பாமக கூட இது விஜய் கூட வச்சாக்கா அதிமுக வெற்றி பெற்று வரும் 200 தொகுதி மேலே. அது டெல்லி போனதுனால அவங்க அலுவலகத்தை திறந்தாங்க. அதிமுக அலுவலகத்தை திறந்தனால அவர் அது சும்மா சரி அங்கே போயிட்டு வந்தனால அவர் அவங்களை பார்த்தாங்க. இல்லைன்னா பார்க்க வந்தால் தப்பாக தெரியும். சும்மா அவர் இதனால பார்த்தாரு, வேறு ஒன்றும் இல்லை. கூட்டணிக்கெலாம் வாய்ப்பு இல்லை.
அமைஞ்சா ஆதரவு தெரிவிப்பீங்களா?
ஆதரவு தெரிவிக்க மாட்டோம். ஆனால் அது விஜய் கூட வைக்க பாமக கூட வச்சா நல்லாயிருக்கும். வேறு யார் கூட வச்சாலும் வேஸ்ட்டு தான், மறுபடியும் இதுதான்.
26ல் பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி அமைஞ்சால் சிறப்பாக வெற்றி பெறத்துக்கு, அமோக வெற்றி பெறத்துக்கு ஜனங்க ரொம்ப ஆவலோடு இருக்கிறாங்க. கூட்டணி அமைஞ்சால் நல்லா இருக்கும். வெற்றி பெறத்துக்கு 100க்கு 100 கன்ஃபார்ம். இல்லை, மக்களோட ஆதரவு எதிர்பார்த்து கொண்ட ஆதரவு அமோகமாக எப்போ எலெக்ஷன் வரும் அப்படின்னு ஜனங்க வந்து பொதுமக்கள் வந்து விழிப்புணர்வோடு இப்போ இருக்கிறாங்க, எதிர்பார்த்துன்னு இருக்கிறாங்க.
மக்களோட ஆதரவு இருக்குன்றீங்க.
கூட்டணி அமைஞ்சால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்ப்பு. ஒரு கூட்டணி எதிர்பார்ப்பாக தான் எங்களுக்கு தெரியுதுங்க. வருங்காலத்தில் எலெக்ஷன் வர்றது கூட்டணியை முன்கூட்டியே எதிர்பார்ப்பு எல்லா ஆலோசனை தான் தெரியுது எங்களுக்கு. பொதுமக்களுக்கு எதிர்பார்ப்பாக எங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கூட்டணியை கன்ஃபார்மாக அமைய போகுதுன்ட்டு எதிர்பார்ப்பு எங்களுக்கு.
2000
26ல் எடப்பாடி 3 ஆட்சியில் தான் அமைய போகுதுங்க. அது மாற்று கருத்தே கிடையாது. பொதுமக்களோட ஆர்வமும் எதிர்பார்ப்பும் அதை தான் எதிர்பார்க்குறாங்க, எடப்பாடி ஆட்சி அமையணுன்ட்டுன்னு.
அதிமுக பிஜேபி ரெண்டும் இணைந்தா ஜெயிக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பு இல்லை. ஆனால் தலைமை சரியில்லை ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும். இப்போ இருக்கிறது பார்க்க போனால் திமுக தான் வந்து ஆட்சிக்கு வர மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சுக்கிறார் விஜய் வந்து கொஞ்சம் ஓட்டு கணிசமான ஓட்டு பிரிக்கலாம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் யாரும் ஆட்சி பிடிக்க முடியாது. அது கம்மியான, அதாவது இப்போ 200 234ல் 200 தொகுதிக்கு திமுக வெல்லும்.
234 தொகுதி திமுக வெல்லும்.
இதுதான்
ஓகே.
பிஜேபி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து மக்கள் செல்வாக்கு இல்லை சார். அவங்களுக்கு வந்து
இல்லை, சந்திச்சிருக்கிறாங்க. அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து
2026இல் திமுக தொண்டனை திமுகவில் யாருமே தொண்டன் வந்து யாரும் கவனிப்பு கிடையாது. கவனிப்பு இருந்தாலும் அதிமுக வந்து அவங்க கட்சிக்காக பாடுபட்டாங்க, அது பெரிய கட்சி இருந்தாலும் வந்து எடப்பாடி வந்து இப்போ ரெட்டால எது இப்போ ஒரே ஒரே நபராக இருக்கிற வச்சு ரீடிங்கில் வர்றது ஒரு வாய்ப்பு. பிஜேபிக்காக சரியாக ஓட்டு வையாது. ரெட்டால எங்களுக்கு தான் சூரியன் எங்களுக்கு தான், அதான் ரீடிங்கில் வருங்க. இப்போ வந்து நாங்களே திமுகவில் இருந்தாலும் எங்களுக்கு அந்த வாய்ப்பே இல்லை எங்களுக்கு. நான் திமுக வெறி பிடிச்சவன். என்னோட பொண்ணுக்கே வேலை வாங்க முடியல. 15 லட்சம் ரூபாய் கேட்டாங்க அதை பெருங்காப்பூர் தோட்டு வேலைக்கு. என் பொண்ணு மரியாதை இல்லாத நான் வந்து 3 முறை கவுன்சிலராக இருந்தேன். டீ குடி கூட வாய் இல்லை. நாங்கள் பாதிக்கப்பட்டோம் திமுகவில் எல்லாருமே. கட்சிக்காரன் பூராமே செஞ்சு தொகுதி பூராமே, மயிலம் தொகுதி செஞ்சு தொகுதி எல்லாம் ரொம்ப பேர் நாங்கள்லாம் கூட்டணி வச்சா அதான் அது பெரிய கட்சி.
இல்ல, அதிமுக பிஜேபி கூட்டணி வச்சா தமிழகத்தில் வெற்றி பெறுவாங்க.
அது கூட இந்த ஏதாவது ஒரு சேர்த்து வந்தாங்கன்னா அது ஒரு ரீடிங்கில் வருங்க, ஈ பெரிய வரும்.
2026இல் பார்த்தோன்னா பிஜேபியும் அதிமுக கூட்டணி அமையுமான்னு எல்லாம் கேட்டுன்னு இருக்காங்க. அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அமையும் தான் நினைக்கிறேன். அமைஞ்சால் நான் ஏடிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுவேன். இப்போ புதுசாக கட்சி தந்த விஜய்க்கு வந்து தனிச்சு நிற்கிறாரா இல்லை ஏடிஎம்கே கூட கூட்டணி நிற்பாரா இல்லை பிஜேபி கூட அது தெரியல. ஆனால் நான் இங்கே ஏடிஎம்கே கூட பிஜேபின்னா ஆதரவு தெரிவிப்போம் கண்டிப்பாக. அவசியம் நாங்கள் தெரிவிப்போம். 26இல் எலெக்ஷன் வந்தால் அவங்க கூட தான் ஆதரவு தெரிவிப்போம். வரப்போகிற எலெக்ஷனுக்கு அவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்போம் நாங்கள்.
26 சட்டமன்ற தேர்தலில் பிஜேபியும் ஏடிஎம்கேவும் இணைந்து செயல்பட்டாலும் ஆட்சியை பிடிக்க முடியாது. அது கண்டிப்பாக உறுதி. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. 2026 தேர்தலில் டிஎம்கே தான் ஜெயிக்கும்.
என்ன காரணம்?
அவங்க வலுவாக இருக்கிறாங்க, எல்லாத்தையும் செய்து எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றிருக்கிறாங்க. எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றுறதுக்கு முயற்சி பண்ணின்னு இருக்கிறாங்க. இப்போ இன்னும் செய்வாங்க, செய்து கொண்டே இருப்பாங்க, தொடர்ச்சியாக செய்வாங்க கண்டிப்பாக. அதில் மாற்று கருத்தே கிடையாது.
இப்ப பிஜேபி அதிமுக கூட்டணி ஏன் சார் இது பண்ணாதுன்னு நீங்க சொல்றீங்க? அது என்ன காரணம்? மக்கள் ஏன் ஏத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுகள் அதிகமாக இருக்குது அதிமுகவில். சரியான தலைமை கிடையாது.
முறையற்ற ஒரு பேச்சோ, சரியான பேச்சோ, முறையற்ற ஒரு நிலையான ஒரு இதுவே கிடையாது அதில் கண்டிப்பாக.
இப்போ பிஜேபி அதில் வந்து கூட்டணி சேரும்போது இன்னும் வலுதானே சேரும்.
பிஜேபிக்கு வந்து இங்கே எந்த விதமான ஒரு இதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது எவ்வளோ தான் அவர் வந்து மாநிலத்தில் அண்ணாமலை பேசினாலும் கூட இதில் எதுவும் எடுபடாது. அவர் வந்து என்ன படிப்பாளியாக இருக்கலாம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸரோட இருக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து எந்த விதமான செயல்பாடும் அதாவது தேர்தலுக்கு வெற்றி பெறாது. அவ்வளோ தேர்தலில் வெற்றி பெறாது. மற்ற இதில் அவங்க செயல்பாடுகள் எப்படின்றத அவங்க மத்திய கவர்மெண்ட்டுடைய இதில் செய்யலாம், செயல்படலாம். செயல்பாடு நல்லா இருக்குது. ஆனால் இங்கே தேர்தலில் வெற்றி பெற முடியாது.
26 சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி ஏடிஎம்கே ரெண்டு ஒன்று சேர்ந்தால் ஆட்சி நல்லாயிருக்கும். திமுக ஆட்சி மக்களுக்கு வெறுப்பு தட்டுது, சிறப்பாக இருக்கும். ஆனால் தலைமை வந்து அதிமுக தலைமையில் பிஜேபி ரெண்டு சேர்ந்து செயல்பாடு கரெக்டாக இருக்கும்.
மக்களோட ஆதரவு இருக்குன்னு எதிர்பார்க்க.
மக்கள் ஆதரவு அருமையாக 100ல் 90% ஓகே, நல்லாயிருக்கும். கருத்து வேறுபாடுன்றது வேறு, கொள்கை வேறுபாடு வேறு. ஆனால் கண்டிப்பாக ரெண்டு இணைஞ்சு இருந்தால் கண்டிப்பாக வெற்றி தமிழ்நாட்டில் மலரும், தாமரை மலரும்.